முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்கள் சார்ந்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பணப்பரிமாற்றங்கள் இடம்பெற்றிருக்குது. அதே போல வடக்கு கிழக்கு பகுதிகள், மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த மூன்று இடங்களிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய நினைவேந்தல் நிகழ்வுகள் சார்ந்து காவல்துறை தரப்பால அதிரடியான நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்படுது. அதே போல இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத வாகனங்களின் மூலம் நானூறு பில்லியன் ரூபாய் மோசடிகள் இடம்பெற்றதாகவும், இந்த மோசடிகள் எல்லாம் எப்படி இடம்பெற்றது என்று சொல்லி ஒரு முக்கியமான விடயம் இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு எதிராக காவல்துறையினர் முன்னெடுக்கக்கூடிய அந்த அதிரடி நடவடிக்கை என்ன, அதே போல ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அனுமதி பத்திரங்களின் பின்னணியில் நடைபெற்றது என்ன என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க உங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இன்று வரைக்குமே மிக தீவிரமான பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் இந்த நினைவேந்தல் விவகாரம். அதாவது வடக்கு கிழக்கு பகுதிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நினைவேந்தல்களுக்கு பிற்பாடு அதை சார்ந்திருக்கக்கூடிய கைதிகள் அதிகரித்து கொண்டு வருது. மிக வயது கூடினவர்கள் இருந்து இளையவர்கள் இருந்து குடும்பஸ்தர்கள் என்று சொல்லி பலரும் கைது செய்யப்பட்டு கொண்டு வரார்கள். இந்த வரிசையில் இன்றைக்கு காவல்துறை என்ன அறிவிப்பு விட்டிருக்குன்னு சொன்னா, தமிழர் தாயக பிரதேசமான வடக்கு கிழக்கு பகுதிகள், அதிலும் மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த மூன்று இடங்கள்லையுமே சட்டவிரோத நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருக்கிறதால இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ததாக இருக்கக்கூடிய அந்த முக்கிய புள்ளிகளை நாங்கள் கூடிய விரைவில் கைது செய்வோம் என்று சொல்லி வடமாகாணத்துக்கான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால் ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில கன கேள்விகள் எழுந்தாலும் கூட இவர் என்னென்ன விடயங்களை சுட்டி காட்டியிருக்காருன்னு சொன்னா, வடமாகாணத்துல மொத்தமாக ஏழு இடங்கள்ல சட்டவிரோத நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றது. உண்மையிலேயே அவர் குறிப்பிடுகிறார், பருத்தித்துறையில நான்கு நிகழ்வுகளும், யாழ்ப்பாணத்துல ஒரு நிகழ்வும், கிளிநொச்சியில ஒரு நிகழ்வும் சட்டவிரோத நினைவேந்தல் நிகழ்வுகளாக இடம்பெற்றுதான். ஆக இந்த நினைவுகளை ஏற்பாடு செய்தவர்களை தான் நாங்கள் கைது செய்ய போறோம். எப்படி கைது செய்ய போறோம் என்று சொன்னா, அங்க பெறப்பட்டிருக்கக்கூடிய காணொலிகள் மற்றது வேற வேற இடங்கள்ல இருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் பெறுநர்களுடைய அடிப்படையில இவர்களை நாங்கள் கைது செய்ய போறோம் என்று சொல்லியும், இந்த கைதுகள் எல்லாமே நீதிமன்றத்தில் பிடியாணை பெற்றுத்தான் இந்த கைதுகள் எல்லாம் இடம்பெறும் என்று சொல்லியும், இதற்காக நாங்கள் யாழ்ப்பாண நீதிமன்றம், அதே போல பருத்தித்துறை நீதிமன்றம், கிளிநொச்சி இந்த மூன்று இடங்களில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் சார்ந்தும் ஏற்கனவே இவர்கள் தொடர்பான அறிக்கைகள் சமர்ப்பிச்சிருக்கிறதால மிக கூடிய விரைவில் இவர்களை நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லி இந்த சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் சொல்லியிருக்கார். ஆக இங்க கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, எப்படி இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் எல்லாம் சட்டவிரோத நினைவேந்தல் நிகழ்வுகளாக மாறினது என்று சொன்னா, நினைவேந்தரத்துக்கு அனுமதி இருக்குன்னு சொல்லி அரச தரப்பு தெரிவித்திருந்தது. விஜித்த ஹேரத் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, யுத்தத்துல உயிரிழந்திருக்கக்கூடிய உறவுகளை யாரும் நினைவேந்தி கொள்ளலாம், ஆனா சட்டவிரோத நினைவேந்தல்கள் இடம்பெறக்கூடாது. ஆக இவர்கள் இப்ப குறிப்பிட்டு காட்டக்கூடிய இந்த ஏழு இடங்களும், அதாவது யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம், கிளிநொச்சியில் ஒரு இடம், பருத்தித்துறையில நான்கு இடங்கள், இந்த ஏழு இடங்களும் எப்படி சட்டவிரோத நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றதாக இவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக இது சார்ந்த ஏதாவது அறிக்கைகள் காவல்துறையிலிருந்து வெளியானால் தான் எப்படி இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் எல்லாமே சட்டவிரோத நினைவேந்தல் நிகழ்வுகள் என்ற பட்டியலின் கீழ் கொண்டு போனது என்று சொல்லி தெரிய வரும். ஆக இது சார்ந்து என்ன நடவடிக்கை காவல்துறை எடுக்க போது, அதே போல இது சார்ந்து அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே போல மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிட்டிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு பதில். அதாவது இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் சார்ந்து நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் பேசுபொருளாக இருந்தது. அதை தாண்டி பலதரப்பட்ட இடங்கள்ல இது சார்ந்து பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வந்தது. இதற்கு எல்லாமே பதிலடி தார மாதிரி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். அதாவது இந்த அனுமதி பத்திரங்கள் எல்லாமே நாங்கள் சட்டங்களுக்கு உட்பட்டுத்தான் வழங்கினாங்கள். இது மட்டும் இல்லை, நான் போன முறை முன்னூற்றி அறுபத்தி ஒரு அனுமதி பத்திரங்களை வழங்கினான். ஆனா நான் அடுத்த வருடம் ஆட்சியில இருந்திருந்தா இன்னும் மேலதிகமாக முன்னூறு அனுமதி பத்திரங்களை வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருந்தாங்கன்னு சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கார். அதாவது இந்த அனுமதி பத்திரங்கள் எல்லாமே நாங்கள் சட்டத்துக்குட்பட்டு தான் வழங்கினாங்கள், சகலர்கிட்ட இருந்தும் பணங்கள் வசூலிக்கப்பட்டிருக்கு. எப்படி என்று சொன்னா ஒரு அனுமதி பத்திரத்துக்காக பத்து பதினைந்து இருபது மில்லியன் ரூபாய்கள் வசூலிக்கப்பட்டிருக்கிறாம். இதனுடைய மொத்த கூட்டுத்தொகை ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பணப்பரிமாற்றம் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கியதன் பின்னணியில இடம்பெற்றிருக்குது என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கார். இது எல்லாமே அரசாங்கத்துக்கு தான் என்று சொல்லியும் இதனிடையில நான் தனிப்பட்ட ரீதியில எதுவுமே செய்து கொள்ளல. இது மட்டும் இல்லாம நான் இந்த வருடம் ஆட்சியில இருந்திருந்தா இன்னும் மேலதிகமாக முன்னூறு அனுமதி பத்திரங்களை வழங்கியிருப்பேன் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு அதிரடியான பதில் வெளியிட்டிருக்கார். உண்மையிலே இந்த பதில யாருமே எதிர்பார்க்கல. இல்லைன்னு சொன்னா இதற்கு பின்னணியில பல மறைக்கப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம், இல்ல அரசியல் செல்வாக்குகள் இருக்கலாம் என்று சொல்லி பேசப்பட்ட நிலையில இந்த அனுமதி பத்திரங்கள் எவையும் எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக இருக்கட்டும், இல்ல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்ல அரசியல் செல்வாக்கு கொண்ட நபர்களுக்கு வழங்கல என்று சொல்லியும் அப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு சில சிபாரிசுகளையும் நான் நிராகரித்து சாதாரண அனுமதி பத்திரங்களாகத்தான் வழங்கி இருக்கிறேன் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கார். ஆக என்னதான் இருந்தாலும் இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இந்த விடயங்கள்ல விசாரணைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த மதுபான அறிக்கைகள் சார்ந்த விடயங்கள் எல்லாமே மக்கள் மயப்படுத்தப்பட போதுதான் உண்மையான விடயம் என்னென்று சொல்லி தெரியும். அதே போல இன்னும் ஒரு மிக பிரதான விடயம் தான் இந்த சட்டவிரோத வாகன இறக்குமதி, அதன் மூலம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நட்டம். என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத வாகனங்கள் மூலம் கிட்டத்தட்ட நானூறு பில்லியன் ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்குதாம். என்ன நடந்திருக்குதுன்னா, நேற்று இலங்கையில வந்து ஒரு கொள்கலன் கைப்பற்றப்படுது. அந்த கொள்கலன்ல இருந்து ஜப்பான் நாட்டில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய டொயாட்டோ ரக கார் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த காரினுடைய பெறுமதி இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய்களாமாக. இந்த கார் ஜப்பான் நாட்டில இருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தருக்காக கொண்டு வரப்படுது. ஆனா இப்ப இலங்கையில் அதிகரிச்சிருக்கக்கூடிய இந்த கெடுபிடிகள் காரணமாக இது அனாதரவாக விடப்படுது. ஆக இதற்கு பின்னணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சோதனைகள்ல இந்த கார் சிக்குது. இது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள்ல மட்டுமே கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இருநூறு வாகன உதிரிப்பாகங்கள், அதாவது அதிக விலை கொண்ட இருநூறு வாகன உதிரிப்பாகங்களுமே இந்த அதிகாரிகளாக மீட்கப்படுது. ஆக இவை எல்லாமே மக்களுக்காக ஊடகங்கள்ல காட்சிப்படுது. இதற்கு பின்னணியில் என்னென்ன முக்கியமான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, இதுவரைக்கும் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத வாகனங்களின் மூலம் முன்னூற்றி ஐம்பதுல இருந்து நானூறு பில்லியன் ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறதாகவும், இந்த பணங்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கான வருவாய்க்காக செலவிடப்படுகிற பணங்கள் என்று சொல்லி ஒரு முக்கியஸ்தர் ஒரு விடயத்தை வெளிப்பட்டிருக்கார். ஆக இதற்கு பின்னணியில எப்படி இந்த மோசடிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்குது என்று சொன்னா, ஒரு கப்பல்ல நானூறு கொள்கலன்கள் வந்தா இந்த நானூறு கொள்கலன்களுமே அதிகாரிகளாக பரிசோதிக்கப்பட மாட்டாதாம். எந்தெந்த கொள்கலன்கள் எல்லாமே ஆபத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குதோ அல்ல ஏதாவது சமிக்ஞைகள் காட்டப்பட்டிருக்குதோ அந்த கொள்கலன்கள் மட்டும்தான் இந்த அதிகாரிகளால் பரிசோதிக்கப்படும். ஆக மிகுதியாக இருக்கக்கூடிய எல்லா கொள்கலனுமே எந்த விதமான பரிசோதனையுமே இன்றி துறைமுகத்தை விட்டு வெளியில போய் கொண்டிருக்குது. ஆக இப்படி போயிருக்கக்கூடிய இந்த கொள்கலன்களுக்கு தான் வாகன உதிரிப்பாகங்கள், சட்டவிரோத பொருட்கள், இந்த வாகனங்கள் எல்லாமே சென்றிருக்குன்னு சொல்லியும், இது மட்டும் இல்லாம அதிகாரிகள் பற்றாக்குறை காரணமாக ஒரு சில நேரங்கள்ல நாங்கள் எந்த ஒரு கொள்கலனையுமே பரிசோதிக்கிறீர்கள் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, அதிகாரிகள் பற்றாக்குறைய காரணம் காட்டி எந்த ஒரு கொள்கலனையுமே பரிசோதிக்காம வெளியில் எடுத்து செல்றதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. இதன் மூலம்தான் மிக இலகுவாக துறைமுகங்கள்ல இருந்து நாட்டுக்குள்ள இந்த வாகனங்கள், அதே போல வாகன உதிரிப்பாகங்கள், சட்டவிரோத பொருட்கள் எல்லாம் ஊடுருவி இருக்குது. ஆக இது சார்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய தரப்பு அல்ல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு விடயம், பரிசோதனை செய்யாம துறைமுகங்கள்ல இருந்து நாட்டுக்குள்ள அனுமதிக்கிறதுன்றது மிகப்பெரிய விடயம். எத்தனையோ கடத்தல் நடவடிக்கைகள் இதன் மூலம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். ஆக இது சார்ந்து என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது சார்ந்தும் இடம்பெறக்கூடிய இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளுடைய கைதுகள் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.